Thandakaaranyam வந்து இங்க ரொம்ப எமோஷனலாக இருக்குது. என்னன்னா இங்கே எல்லாருமே எனக்கு பழக்கமானவங்களா இருக்கிறாங்க. நான் என்ன பேசுறதுனே தெரில. கலையரசன் வந்து பற்றி சொல்லணும். கலையரசன் வந்து என்ன சொல்றது, எங்கள் தோழர் சொன்ன மாதிரி தான் என் கூடயே இருக்கிறான். திடீர்னு அவனை தவிர்த்து வேற இன்னும் யோசிக்கவே முடியல. அந்த அளவுக்கு கதைக்குள்ளே எது வேணாலும் உள்ள அடாப்ட் ஆகிற ஒரு ஆள். இந்த தண்டகாரண்யம் படத்துக்காக அவர் வந்து படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னது வந்து கலையுடைய நடிப்பினுடைய உச்சமா இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வகையில வந்து கலை கூட நம்ம சேர்ந்து வேலை செய்திருக்கிறோம் அப்படின் போது நம்ம ஒரு இவ்வளோ பாராட்டுறதுக்கு நம்ம கூட ஒரு ஏதோ ஒரு வகையில நம்ம உறுதுணையா இருக்கிறன்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி வந்து இந்த கதையை வந்து பத்திரிகை தோழர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஜார்க்கண்ட்ல போயிட்டு இந்த கதையுடைய உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு தோழரை நான் மீட் பண்ணும்போது அவர் என்கிட்ட கேட்ட முதல் கேள்வி என்னன்னா, பிரதீப் தான் சாட்சி, இந்த கதை வந்து இங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது, எப்படி நீங்க கண்டுபிடிச்சி இங்க இவ்வளவு தூரம் வந்தீங்க அப்படின்னு அதான் கேட்டேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல தங்குவார், ஒவ்வொரு வீட்டுல தங்குவார். ஒவ்வொரு நாளும் அவருடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல யாருமே கண்டு கொள்ளப்படாத கதையை, ஒரு ஆழ்ந்த காட்டுக்குள் கடந்த ஒரு கதையை நாங்க வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கதையை வந்து ஆஹ் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிற ஆஹ் நாங்க இதை வெளிக்கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கிற பொறுப்பு வந்து ஊடகங்கள் கண்டிப்பா செய்வாங்க நான் நம்புறேன். ஆஹ் இது வந்து ரொம்ப கமர்ஷியலான, காதலான, ரொம்ப எமோஷனலான அண்ணன் தம்பி உறவுகளை கொண்ட ரொம்ப பக்கா கமர்ஷியலான ஒரு படம் தான் இது. நீங்க இது வந்து அரசியல் பேசுறதுனால இது வந்து ரொம்ப ட்ரையா இருக்கும் அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப முக்கியமான ரொம்ப கமர்ஷியலான ஒரு படம் தான். அந்த வகையில வந்து கலையரசன் வந்து ரொம்ப முக்கியமா எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுக்கு பேரா நடிச்சிருக்கிற வென்சு, மலைக்காடுகள்ல அங்கே வந்து அடிப்படை வசதிகள் கிடையாது, உடை மாத்துறதுக்கு இடம் கிடையாது, அவங்க வந்து நிறைய சிக்கல்கள் இருந்தது. அவ்வளோ இடங்கள்ல வந்து அவங்க வந்து ரொம்ப இயல்பா எனக்கு எந்த விதமான டார்ச்சரும் கொடுக்காம எல்லாத்தையும் இயல்பா வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டு அந்த வந்து பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ரித்விகா நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் எனக்குமே ஃபேவரட்டான ஒரு ஆக்டர். அவங்க வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நடிகை. அதே மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து தினேஷ் சொன்ன மாதிரி, இது கலையரசன் சொன்ன மாதிரி பேர் மாற்றி நடிக்கும்போது மெட்ராஸுடைய பேருன்றது வந்து ரொம்ப பயங்கரமான ஃபேமஸான ஒரு பேர். அந்த பேரை வந்து மாற்றி நம்ம எடுக்கும்போது ஒரு டேரக்டராக எனக்கு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அந்த சேலஞ்சுக்கு தான் நான் என்ன பண்ணேன்னா, தினேஷும் ரித்விகாவும் ரொமான்ஸ் பண்ணுறதை கலையரசன் பார்த்துட்டாலே அந்த சேலஞ்ச் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி ஒரு சரி அவங்க கிஸ் அடிக்கிறதை இவன் பா பார்த்துட்டா கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தினேஷ் வந்து தயங்குறாப்புல, வானா நான் பண்ண முடியாது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்புறம் வந்து நான் ரித்விகா வாயாலே போய் தினேஷை கூப்பிட வச்சேன். சரி நீயே போய் கூப்பிடு, இந்த காட்சி வந்து ஒர்க் அவுட் ஆனால் தான் படத்தில் வந்து இந்த பேர் ஒர்க் அவுட் ஆகும் அப்படி ஒரு பொண்ணு வந்து கூட்டி அவர் வரமாட்டேன்றாரு. அவ்வளோ சிக்கல் இருந்தது. ஆனால் படம் வந்து ரொம்ப இணக்கமான ஒரு பேரா ரெண்டு பேருமே நடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து தினேஷ் தினேஷை பற்றி சொல்லணும்னா என் லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக எப்பயுமே தினேஷ் இருப்பார். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டாண்டு காலம் வந்து இந்த படத்துக்காக நம்ம காத்திருக்கிறோம். பல்வேறு நடிகர்களை வந்து நான் பேசிட்டு இருக்கிறோம். அமீர் அண்ணன் நடிக்க வேண்டியதாக இருந்தது. திடீர்னு ஷூட்டிங்க்கு ஒரு பத்து நாளைக்கு முன்ன இந்த படம் வந்து அமீர் அண்ணனுடைய டேட்டால தள்ளி போகுது. அப்போது வந்து ஒரு நான் ஒரு காட்டில் இருக்கிறேன். அந்த காட்டுலேருந்து நான் வர டவர் கிடைக்கிற இடத்துக்கு வந்து ரொம்ப தூரம் வரணும். எனக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்த தோழர் பா சரவணன் தோழர் மூலமாக எனக்கு ஒரு தகவல் வருது. இதை மாதிரி வந்து அமீர் அண்ணன் டேட் வந்து மிஸ் ஆகுது, அதனால் வந்து நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஷூட்டிங் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாமான்ற மாதிரி ரூபேஷ் கேட்குறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா எனக்கு வந்து ஒரு என்ன பேசுறதே தெரில, ஒரு மாதிரி மயக்கமாகவே இருந்தது. என்னடா, ஏன்னா என்னை நம்பி இருக்கிற பத்து உதவி இயக்குனர் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது, அவங்க வந்து படம் பண்ணணும், நாம் மட்டுமே அவங்க வந்துட்டா நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ற ஒரு நினப்பும் நம் பல்வேறு விஷயங்கள் இருந்தது. நான் ஒரு டவர் கிடைக்கிற இடத்துக்கு வரும்போது ரஞ்சித்தோட எனக்கு கால் பண்ணி இந்த மெசேஜ் வந்தது. நான் தோழர்கிட்ட ஃபோன் பண்ணி சொ தோழர் சொன்னார், இது மாதிரி உங்களுக்கு தகவல் தெரியுமான்னு தெரியும், தெரியாத தோழர் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலான்னு கேட்கும்போது நான் அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே சொல்கிறேன், நான் வந்து தினேஷை வச்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். எந்த நம்பிக்கையில் சொல்கிறேன், சொன்னால் வந்துருவானா அப்படின்னு கேட்டார். இல்லை தோழர் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் துரைன்னு சொல்லிட்டு மேற்கு தொடர்ச்சி மலை சேதுபதி படத்துலலாம் நடிச்சிருப்பார். நான் அவர்கிட்ட மேம்ஸ் இது மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் காட்டுக்கு வந்திருக்கிறேன், நான் ஷூட்டிங் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வர முடியாது, நீங்கள் எப்படியாவது வந்து நம்ம ஹீரோ தினேஷை வந்து நீங்கள் புக் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். நீங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவர் இருக்கிற அந்த காட்டிலே நான் நிற்கிறேன். நான் அதுக்கு பிறகு வந்து அங்கே தான் டவர் கிடைக்கும், கொஞ்சம் ஒரு பத்தடி தள்ளி போனால் கூட டவர் கிடைக்காது. அப்புறம் அதுக்கு பிறகு நான் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். அவர் உடனே ஃபோன் பண்ணார், இது மாதிரி வந்து தினேஷ் ஓகே சொல்லிட்டாரு. கதையே கேட்காம என் மீது இருக்கிற நம்பிக்கையும் நீளம் லேனன் டெக் முடிய நம்பிக்கையை வந்து அவர் வந்து இந்த கதை நல்ல கதையை தான் இருக்குன்றதும் என் மீ எனக்கு வந்து ஏற்பட்டு இருக்கிற ஒரு வழி இருக்குல்ல, அதியன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறான், இவ்வளோ நீளம் ப்ரொடக்ஷன் இவ்வளோ தொடர்ந்து ஒரு ஃபைட் பண்ணுது, இதை வந்து நம்ம அங்கீகரிக்கணும், இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம ஓடி வந்து நிற்கணுன்றது வந்து ஒரு அண்ணனா ஒரு தம்பியா அது வந்து தினேஷுடைய அது அந்த மூமெண்ட்டு தான். ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் போதும். ஏற்கனவே ஒரு இது கூட சொன்னார், நான் வரமாட்டேன் எதுக்குமே அப்படின்னு. நான் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு மூணு பேட்டி கொடுத்துட்டாரு. அதை மாதிரி வந்து ரொம்ப அதுதான் வந்து ரொம்ப இதாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து உடனே பேசும்போதே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு ஃபோட்டோ அனுப்புனார், கதையே கேட்காம. இந்த உங்க ரெண்டு நிமிஷத்துல வந்து நான் கதை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லி அனுப்புகிறேன் இதை மாதிரி சொன்ன உடனே அவர் வந்து கதையை கேட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்புறாப்புல. அந்த ஃபோட்டோ அமீர் அண்ணனுக்கு நான் ரெஃபரன்ஸாக வச்சிருந்த அதே ஃபோட்டோ மாதிரியே அவருடைய ஃபோட்டோ இருந்தது. ஓகே, அது வந்து ரொம்ப உள்ளுணர்வா நான் என்ன யோசிக்கிறேனோ அதை வந்து அவர் கரெக்டாக வந்து தினேஷ் வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி இந்த சடையனா உள்ள வந்து இந்த படத்துல வந்து நான் என்னுடைய நான் பேசுகிற அரசியலுடைய உருவமாக நான் சடையனை தான் பார்க்குறேன். சடையன் கேரக்டர் வந்து அவ்வளோ ஃபோர்ஸான ஒரு கேரக்டராக அந்த படத்தில் வந்து அவ்வளோ ஆக்ரோஷம் கொண்ட ஒரு மனிதனா, எளிய மனிதர்கள் சீற்றம் கொள்ளும் போது என்ன மாதிரியான ஆக்ரோஷமாக இருப்பாங்கன்றத உணர்ச்சி பூர்வமாக பிரவாகமாக பயங்கரமாக அந்த படத்தை வந்து நின்று இருக்கிறாரு. அந்த வகையில் வந்து தினேஷ் வந்து வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நண்பனா, நல்ல ஒரு உறவாக எனக்கு வந்து இருக்காரு. அது வந்து அவருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கு அடுத்ததாக டெக்னீஷியன் பற்றி பேசணும். அண்ணா ராமலிங்க அண்ணனை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவர் தான் வந்து என்னை ஈத்தன் வந்து ரஞ்சித்தோடைய கையில் கொடுத்தாரு. அந்த இடம்தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த அறிமுகம் தான் என் வாழ்க்கையை வந்து மாற்றிய ஒரு இடமா இருக்கும். அந்த வகையில் வந்து எப்பயுமே ரஞ்சித் தோழரை அறிமுகப்படுத்தினதும் என்னை வந்து நான் ஒரு செடியாக ஆகிற வரைக்கும், அந்த செடி நிற்கிற வரைக்கும் ஒரு கை ஒரு குச்சியை நட்டு க கம்பி சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த குச்சியை எடுத்துட்டா த செடி கீழே வந்துடும். அது ஸ்ட்ராங் ஆகிற வரைக்கும் அந்த குச்சி இருக்குல்ல, அந்த குச்சி தான் அண்ணன் ராமலிங்க அண்ணன். அவர் எப்பயுமே வந்து என்னோட எல்லாத்துலேயுமே அவர் இருப்பார். அதே அடுத்தது வந்து செல்வா தொடர். ஒரு படத்தில் வந்து பல வருஷம் ஒர்க் பண்ணும்போது கூட எந்த வித சேஞ்சும் மாறாமல் நிறைய, ஏன்னா சலிச்சுக்குவாங்க ரொம்ப. ஒரு படம் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வருஷம் போயிட்டே இருக்குதுன்னு போது எந்த விதமான ஒரு அரசியல் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் புரிதலோட என்னுடைய நான் சோர்வாக இருக்கும் போதெல்லாமே எனக்கு வந்து உற்சாகம் கொடுத்து இந்த படம் பயங்கர ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்றது இன்னைக்கு பாராட்டுறவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே இதை ரஃப் காப்பி பார்க்கும்போதே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும், எல்லாரும் இந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க, நீங்க தைரியமா இருங்கன்னு சொன்னது வந்து செல்வாவுடைய வாக்கு தான் முதல்ல. அந்த வகையில் வந்து செல்வா வந்து என்னுடைய வெல்விஷர் மட்டும் கிடையாது, என்னுடைய நண்பன். அவருடைய எந்த, ஏன்னா செல்வாவுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்பயுமே எப்பயும் மிஸ் ஆகாது. மெட்ராஸ் வந்து அதை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இது வந்து படம் ஓடாது, இவங்க வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல வந்து வந்திருக்காங்க, இவங்க வந்து அவர் வந்து அரசியல் பேசுகிறாரு, வைடாக எடுக்கிறாரு, ஹீரோவுக்கு பில்டப் இல்லை அப்படின்னு நிறைய கதைகள் இருந்தது. அப்போ வந்து நானும் செல்வா தோழர் வந்து அவர் வந்து கே எல் பிரவீன் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தார், நான் வந்து தோழர்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தேன். நாளைக்கு படம் ரிலீஸ், ரெண்டு நாளைக்கு பிறகு ரெண்டு பேரும் ஏடிஎம்கே ஆஃபீஸ் வாசலில் இருக்கிற ஒரு டீ கடையில் நின்று பேசிட்டு இருந்தோம் நைட்டு மூணு மணிக்கு. செல்வா தான் முதல்ல என்கிட்ட சொன்னார், இந்த படம் மெட்ராஸ் வந்து தமிழ் சினிமானுடைய ட்ரெண்ட் செட்ரு, நீங்கள் வந்து யார் சொன்னாலும் நீங்கள் கேட்காதீங்கன்னாரு. அதை மாதிரி அவர் வந்து நிறைய படங்களை சார்பாட்டாவுக்கு சொன்னார், அதே மாதிரி நிறைய பரியேறும் பெருமாளுக்கு சொன்னார். அவருடைய ஜட்மெண்ட் கரெக்டாக இருக்கும், அவர் வந்து எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டார், வேணும்னா கரெக்டாக வைப்பார், இல்லைன்னா வெட்டுவார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சமரசமற்ற ஒரு ஒரு தொடர். அதுக்கடுத்து தம்பி பிரதீப், பிரதீப் வந்து மெட்ராஸ் காலங்களில் முரளித்தோடருக்கு வந்து சில நேரங்களில் வந்து அவருடைய உதவி இயக்குநர்கள் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு போக வேண்டியதாக இருந்தது. ஒரே ஆளாக பல நாட்களை வந்து சினிமாவில் வந்து இது பண்ணியிருக்கிறான். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, கார் சார் வந்து கேரம் போர்டு ஆடுற ஒரு ஷாட் இருக்கும். அந்த ஷாட்டுக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே எடுத்த ஷாட்டு. அதுக்கு வந்து ரியாக்ஷன் ஷாட் வந்து ஹீரோயின் பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு ஷாட் எடுக்கணும். ஒரு மழைக்காலம்லாம் முடிஞ்சு போய் நாங்கள் எடுக்கிறோம். அப்போ எடுக்கும்போது வந்து அந்த அதே லென்ஸு வந்து பயன்படுத்தணும். முரளித்தோட சொல்கிறாரு, நீ போய் எழுதுன நோட்ஸை போய் எடுத்துன்னு வாடா அப்படின்றாரு. நான் எடுத்துன்னு வர மாட்டான்னு சொல்கிறான் தெளிவாக. ஒரு கேமராமேன் சொல்கிறாரு, நீ போய் அந்த நோட்ஸ் எடுத்துட்டு வா, எந்த லென்ஸுன்னு தெரில அப்படின்னு. அவன் சொல்கிறான் ஃபிஃப்டி எம்எம் தான் போட்டு எடுத்தீங்க அப்படின்னு. மூணு மாதத்துக்கு முன்ன எடுத்ததை அந்த ஷாட் வந்து என்ன கே லென்ஸில் எடுத்ததுன்றதை அவன் விடாப்படியாக அவன் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அனந்தன் ஒரு அசிஸ்டன்ட் போய் எடுத்துகிட்டு வந்தான், பார்த்தா அதே ஃபிஃப்டி எம்எம் தான் இருந்தது. அந்த அளவுக்கு தன்னுடைய உழைப்பின் மீது ரொம்ப தீவிரமான ஒரு ஆள். இந்த தண்டகாரண படத்தை காடுகள் மடைகள் எல்லாம் சுற்றி பயங்கரமாக வந்து இந்த படத்தை எனக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருந்திருக்கிறான்.